Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. துரைமுருகன் கொடுத்த பேட்டியால் திமுகவோட கூட்டணியில் Vaiko இருக்காங்களா இல்லையா அப்படின்னு எல்லாருக்குமே வந்து டவுட் வந்துருச்சு. இது குறித்து Vaiko வே Stalin நேரில் சந்திச்சு பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே திமுகவில் மதிமுக கூட்டணியில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க. Vaiko வந்து என்னதான் சொன்னாலும் சரி, Stalin வந்து இன்னும் திமுகவில் மதிமுக வந்து கூட்டணியில் இருக்கு அப்படின்னு வெளிப்படையாக வந்து எந்த ஒரு முடிவுமே சொல்லலை. இந்த மாதிரி திமுக நடக்கிற குழப்பங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது குறித்து எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் வேலுமணி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Stalin வந்து Vaiko கூட கூட்டணி வச்சுக்கிற மாதிரி தெரியல, எதனா சொல்லி கழட்டி விட பாக்குறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில அதிமுகவும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி அமைச்சு போட்டியிட போறதில்ல. அதே மாதிரி இப்ப இருக்க சூழ்நிலையில அதிமுக எந்த ஒரு கட்சியோடையுமே கூட்டணி அமைக்காம போட்டியிட்டா வெற்றி பெறவும் முடியாது. அதனால Vaiko வந்து நம்ம கூட்டணி அமைச்சுப்போம், அவங்க வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருப்பாங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய தூணா இருப்பாங்க, அதுவும் அதிமுக வெற்றி பெறத்துக்காண்டி நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க, அதனால நம்ம அவங்களோட கூட்டணி அமைச்சு போட்டியிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வேலுமணி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். அதே மாதிரி இது குறித்து நம்ம Vaiko கிட்ட வந்து முதல்ல பேச்சுவார்த்தை நடத்தணும். அதுக்கும் முன்னாடி Stalin வந்து Vaiko வோட கூட்டணி அமைக்கிறதுக்கு அவங்க விருப்பப்படுறாங்களா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியணும். இது குறித்து எடப்பாடி பழனிசாமி உளவுத்துறை கிட்ட வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்காங்களாம். அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி எடுக்க போறாங்களாம். Stalin வந்து Vaiko வை கழட்டி விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி Vaiko வோட கூட்டணி அமைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தையில ஈடுபடுவாங்க. Vaiko வந்து இதுக்கு ஒத்துக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடியே Vaiko நிறைய முறை வந்து அதிமுகவோட கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்காங்க. ஸோ Vaiko வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருக்க போறாங்களா இல்லை திமுகவோட கூட்டணியில் இருக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.